மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் ஆற்றல் மிக்கதாகவும் வாய்ப்புகள் நிறைந்ததாகவும் இருக்கும். பணியிடத்தில் உங்கள் தலைமைத்துவ திறனும் முனைப்பும் மேலதிகாரிகளின் பாராட்டை பெற்றுத்தரும். தொழில்நுட்பம், மேலாண்மை அல்லது புதுமையான துறைகளில் ஈடுபடுபவர்களுக்கு இது சிறந்த நாளாக இருக்கும், குறிப்பாக புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு. உங்கள் முடிவெடுக்கும் திறன் மற்றும் உறுதியான அணுகுமுறை முக்கியமான முன்னேற்றங்களை தரும். வணிகர்களுக்கு எதிர்பாராத ஒப்பந்தங்கள் அல்லது புதிய வாடிக்கையாளர்கள் மூலம் லாபம் உயரலாம், ஆனால் ஒப்பந்தங்களை கவனமாக பரிசீலிக்கவும். நிதி விஷயங்களில் பழைய முதலீடுகளிலிருந்து நல்ல வருமானம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது, ஆனால் எதிர்பாராத செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். புதிய முதலீடுகளுக்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. காதல் வாழ்க்கையில் துணையுடன் உற்சாகமான தருணங்கள் உறவை மகிழ்ச்சிகரமாக்கும். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது முக்கியம், இல்லையெனில் சிறு வாக்குவாதங்கள் ஏற்படலாம். திருமணமாகாதவர்களுக்கு புதிய அறிமுகங்கள் காதல் உறவாக மலர வாய்ப்பு உள்ளது. உடல் நலத்தில் தலைவலி, கண் அழுத்தம் அல்லது மன அழுத்தத்திற்கு கவனம் தேவை. தியானம், யோகா அல்லது காலை நடைப்பயிற்சி மனதையும் உடலையும் புத்துணர்ச்சியாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியமான உணவு மற்றும் போதுமான தண்ணீர் உட்கொள்வது உடல் நலத்தை மேம்படுத்தும். ஆகஸ்ட் மாதத்தில் சூரியன் சிம்ம ராசியில் 5ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் படைப்பாற்றல், கல்வி மற்றும் குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. செவ்வாய் 6ஆம் வீட்டில் இருப்பதால் எதிரிகளை வெல்லவும் கடன்களை குறைக்கவும் வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் உறுதியையும் போட்டியிடும் திறனையும் வலுப்படுத்தும். குரு 3ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உடன்பிறப்புகளுடனான உறவு மேம்படும், மேலும் பயணங்கள் மூலம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிரனின் செல்வாக்கு 4ஆம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் வீட்டு விஷயங்களில் முன்னேற்றமும் உண்டு. இந்த சாதகமான நிலை ஆகஸ்ட் 28 வரை தொடரும். பின்னர் சுக்கிரனின் மாற்றத்தால் சிறு தடைகள் ஏற்படலாம். ஆனால் இந்த தடைகளை உங்கள் உறுதியான மனப்பான்மையால் எளிதாக கடக்க முடியும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன உறுதியும் வேகமான முடிவெடுக்கும் திறனும் முக்கிய பலன்களை தரும். பணியிடத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்க இது சிறந்த நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் உங்கள் நேர்மையான பேச்சு உறவை மேம்படுத்தும். உடல் நலத்தில் கண் அழுத்தம் அல்லது தலைவலிக்கு கவனம் தேவை. பரிகாரமாக செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமானுக்கு வெற்றிலை மாலை அணிவித்து சிவப்பு நிற உணவு தானம் செய்வது நல்ல பலனை தரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று படைப்பாற்றல் மற்றும் உணர்ச்சி நிறைந்த முடிவுகள் முக்கியமாக இருக்கும். பணியில் உங்கள் கலைத்திறன் பாராட்டப்படும், குறிப்பாக வடிவமைப்பு அல்லது கலைத்துறைகளில். காதல் வாழ்க்கையில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். உடல் நலத்தில் மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம் பயனுள்ளதாக இருக்கும். பரிகாரமாக வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி கோயிலில் விளக்கு ஏற்றி வெள்ளை இனிப்பு தானம் செய்வது நன்மை தரும்.
கார்த்திகை முதல் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தலைமைத்துவ திறனும் ஆற்றலும் முக்கிய பலன்களை தரும். பணியில் புதிய திட்டங்கள் மூலம் முன்னேற்றம் உண்டு. காதல் வாழ்க்கையில் உங்கள் நம்பிக்கையான அணுகுமுறை உறவை மேம்படுத்தும். உடல் நலத்தில் இரத்த அழுத்தம் அல்லது தலைவலிக்கு கவனம் தேவை. பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனுக்கு அர்க்கியம் வழங்கி சிவப்பு பழங்கள் தானம் செய்வது நல்ல பலனை தரும். மேஷ ராசிக்காரர்கள் இன்று தங்கள் ஆற்றலை பயன்படுத்தி முக்கிய இலக்குகளை அடைய முயற்சிக்க வேண்டும். பணியில் உங்கள் உறுதியான மனப்பான்மை மற்றும் துணிச்சலான முடிவுகள் நீண்டகால வெற்றிகளுக்கு அடித்தளம் அமைக்கும். குடும்பத்தில் சிறு பதற்றங்கள் ஏற்பட்டாலும் உங்கள் பொறுமையான அணுகுமுறையால் அவற்றை எளிதாக கையாள முடியும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடனான தொடர்புகள் இன்று உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும். பயணங்கள் தொடர்பான திட்டங்கள் இன்று வெற்றிகரமாக அமையும், குறிப்பாக வேலை தொடர்பான பயணங்கள். ஆன்மீகத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் இன்று தியானம் அல்லது கோயில் வழிபாட்டில் ஈடுபடுவது மன அமைதியை தரும். மேஷ ராசிக்காரர்கள் இன்று தங்கள் உணர்ச்சிகளை சமநிலையில் வைத்திருப்பது முக்கியம், குறிப்பாக முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது. உங்கள் உற்சாகமும் தன்னம்பிக்கையும் இன்று உங்களை முன்னோக்கி நகர்த்தும். இந்த சாதகமான காலகட்டத்தில் உங்கள் இலக்குகளை அடைவதற்கு தெளிவான திட்டமிடல் மற்றும் உறுதியான முயற்சிகள் முக்கியம். ஆகஸ்ட் மாத இறுதி வரை இந்த சாதகமான நிலை தொடரும், ஆனால் சுக்கிரனின் மாற்றத்திற்குப் பிறகு சிறு தடைகள் ஏற்படலாம். இவற்றை உங்கள் உறுதியான மனப்பான்மையால் எளிதாக கடக்க முடியும். பொதுவான பரிகாரமாக செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமானுக்கு வெற்றிலை மாலை அணிவித்து ஏழைகளுக்கு சிவப்பு பருப்பு தானம் செய்வது நல்ல பலனை தரும்.